COPArun அவர்கள் வந்து எப்படி இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்கப்போ ஒரே ஒருத்தர் தான் குற்றவாளின்னு எப்படி சொல்லலாம் அப்படின்னு கேட்குது. அப்போ இன்னொருத்தர் யாருன்னு இன்னொருத்தர் இல்லைன்னு நீங்களே முடிவு பண்ணிட்டு எப்படி விசாரிக்க முடியும் அப்படின்ட்டு.
அதுதான் சார் கேட்டகாரிக்கலாக சொல்லிட்டாங்க.
ம் ம்
அதுவும் நீதிமன்றம் தப்பான ஒரு தப்பான ஒரு விஷயம். நீங்கள் ஒரு குற்றவாளின்னு எப்படி சொல்லணும்னா, தெரிஞ்சது மொத்தம் பத்து குற்றவாளிகள் ஸ்கேன் பண்ணுறாங்க. அதில் ஆறு பேர் வெளியூரில் இருக்க ஜெயிலில் இருக்கான். இந்த மாதிரி அஃபென்ஸ் பண்ணுறதுல ஆறு பேர் ஜெயிலில் இருக்கான், மூணு பேர் வெளியூரில் இருக்கான், இவன் ஒண்டி தான் ஆக்டிவாக இருக்கான். இவனை பிடிக்கிறாங்க. இவனோட செல்ஃபோனெல்லாம் இந்த பொண்ணு கம்ப்ளைண்ட் கொடுத்த இந்த க கம்ப்ளைண்ட் சம்மந்தமான ஸ்மெல் ஹண்ட்ரடுக்கு போகும்போதே இவனை பிடிச்சிடுறாங்க. பிடிச்சிட்டு தூக்கிட்டு இவன் இவனை பார்த்தா அது செல்ஃபோனில் அது இல்லை. இவன் ஒரு தனி ஃபோல்டரை உருவாக்கி அதில் போட்டு வச்சுருக்கான். இவன் வந்து செக்ஷுவல் மேனியக், இவன் இம்போர்ட்டண்ட்டும் கூட.
மூணு பொண்டாட்டின்றாங்க, குழந்தை இருக்குன்றாங்க,
ரைட்டுங்க. மூணு பொண்டாட்டி குழந்தை இருக்குன்றாங்க. அவனுடைய செக்ஷுவல் நடவடிக்கைகளே வந்து ஒரு விதமான திருநங்கைகளோட தான் அவனுடைய செக்ஷுவல் நடவடிக்கைகள். அந்த மாதிரி அந்த பொண்டாட்டிகளே வந்து ஒரு பீரியடில் இருந்திருப்பான். அதுக்கப்புறம் இப்போ இம்போ இம்பார்ட்டன்ட்டுன்ற மாதிரி தான் செக்ஷுவல் மேனியக்கு இந்த செக்ஷுவல் ப்ளூ ஃபிலிம் சைட்லலாம் வர மாதிரி ஒரு ஆள் இவன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் இவ இவர் ஒரு பெரிய கேங் லீடர் மாதிரி, இவருக்கு பின்னாடி ஒரு சார் இருக்க மாதிரியும், அவர் வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில் அவங்க பொண்டாட்டி வந்து கே துப்புரவு வேலை செய்யுது. அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு பொண்டாட்டி துப்புரவு வேலை செய்யுது.
ப்ரொஃபஸர்ன்றாங்களே சார்.
ஆஹா, துப்புரவு வேலை தான் செய்யுது.
ஓகே. ம் ம்.
இதெல்லாம் தான் சார் இந்த சாருன்றதே வந்து ஒரு மிகப்பெரிய கிமிக்கு.